வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் நான்கு மணி வரைக்கும் நம்ம என்ன வேலை செஞ்சோம் அப்படின்றத ரொட்டீன் விலாகாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காலையில் பத்து மணிக்கு மாடுங்களெல்லாம் கொல்லிக்கு பிடிச்சின்னு போய் கட்டிட்டு தொடப்ப ஓலெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்து இருந்துச்சு தோப்பில். அதையெல்லாம் செதுக்கி கத்தை கட்டி வச்சுட்டோம். நாளைக்கா தொடப்பம் சீவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் பக்கம்லாம் ஒரு கத்தை இருபது ரூபான்னு வாங்குவாங்க தொடப்பம் வியாபாரிங்க. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தொடப்பம் வந்து மட்டை இருக்குது இல்லையா, அதை வந்து அடுப்புக்கு ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோடிச்சு கட்டிட்டோம் செமையாக. அப்புறமாட்டுக்கு நான் வந்து வீட்டுக்கு போய் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, வீடு வந்து பக்கம்தான் பார்த்துக்கோங்க, அதனால் நம்ம சீக்கிரமாகவே போயிட்டு போ போட்டுட்டு வந்துடலாம். சரி, நான் போட்டு வரத்துக்குள்ளே அம்மாலாம் கொஞ்சம் வேறு அதெல்லாம் கொஞ்சம் பெருக்கி வச்சுருந்தாங்க, மாட்டோட கட்டு தெரியாதெல்லாம். அப்புறமா வந்து கொஞ்சம் லைட்டாக பசி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு பன்னெண்டு மணிக்கு. சரி, நம்ம வந்து பனங்காய் கொட்டை வந்து இருக்குது, அதை வந்து பனஞ்சோறு அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு வெட்டினோம். வெட்டி ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்க்க போயிட்டோம் நாங்கள். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்பு வந்து எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அப்புறமா நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா, நாளைக்கு இறுதி வரைக்கும் வெயிட் பண்ணணும், இன்றைக்கே தொடப்பத்தை கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். தொடப்பத்தை வந்து கிழிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே பேசிகிட்டே ஜாலியாக நானும் அம்மாவும் ஆளுக்கு ஒரு பக்கம் கிழிச்சிட்டோம். அப்புறமாட்டுக்கு சரி வீட்டுக்கு வர்றதுக்கே நாலு மணி ஆயிடுச்சு. நான் வந்து கையை காலை கழுவிட்டு பயங்கரமாக பசி பார்த்துக்கோங்க. காலையில் வச்சு சாதம் இருந்துச்சு, அதிலே களி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கடகடன்னுட்டு களி கலார ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து இப்படி தான் களி கலாருவோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கம்பு போட்டு ஆட்டிட்டு அது வெந்துச்சு அப்படின்னு சொல்லினா எடுத்து வச்சு உருண்டை உருட்ட ஸ்டார்ட் பண்ணிடணும். புட்டை புட்டையாக வரும். ஒருத்தர் களி கலர்னா அது வந்து இந்த மெத்தடில் கலர்னா வந்து வராது. பாருங்க, நல்லா இழுக்கணும். இந்த மாதிரி நல்லா வலு கொடுத்து ஃபுல்லாக இழுத்து இழுத்து நல்லா சுற்றி சுற்றி கலாரணும் அப்படின்னாக்கா வந்து களி வந்து புட்டை இல்லாமல் வரும். அப்பா படுத்தே படுத்துட்டாரு டயர்டில். இப்போ நாங்கள் வந்து களி செய்கிறோம். களிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு காலையில் கத்திரிக்காய் தக்காளி கடைஞ்சது இருந்துச்சு, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் களிக்கு. சரி அதையே செஞ்சிடலாம், அதை சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் சாப்பாடு நாலு மணிக்கு தான் சாப்பிட்டோம் பார்த்துக்கோங்க நாங்கள். இந்த மாதிரி போட்டு களியை வந்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். அதை வந்து களி கோலுன்னு சொல்லுவோம். இந்த பக்கம் இருக்கிறது வந்து மரத்தட்டு, களியோட ம களி மரத்தட்டு அப்படின்னு சொல்லுவோம் களி அடிக்கிறதுக்கு. பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முதல்ல வந்து அந்த தட்டுக்கு தண்ணி போட்டு ஊற்றிட்டு அப்புறமா எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சு களியை வந்து உருண்டை பிடிக்கணும். நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு உருண்டை பிடிக்கவே வராது. களி அது உள்ளே போட்டேன்னா கீழே கொட்டிடுவேன். இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா பிடிக்கிறேன். சின்ன வயசுலலாம் வராது. இங்கே பாருங்கள், இப்படி தூக்கி போட்டு அடிக்கணும். இப்போ ஜாலியாக இருக்குது அடிக்கிறதுக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எல்லோரும் களி சாப்பிடலாம் வாங்க.
என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ முடிச்சாச்சு. நானும் அப்பாவும் சாப்பிட்டுட்டோம். அம்மா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, அதனால் அவங்க சாப்பிட போகிறாங்க. என்னை விட்டு சாப்பிட்றியான்னு கேட்டாங்க, அதை சிரிப்பு வந்துடுச்சு. ஓகே, thanks for வாட்சிங்.